السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقال الله تعالى في القرآن العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه عمل لما بعد الموت، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லனாகி அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுக்கே உரியது என்று அவனை போற்றி புகழ்கிறேன். ஸலவாத்தும் சலாமும் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய கிளையார்கள், அவர்களுடைய தோழர்கள், அவர்களை துயர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால் ஜும்மாவுக்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய அல்லா ஜல்ல ஜலால் நல்லடியார்கள், ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு எதை எதையெல்லாம் எடுத்து நடக்கும்படி ஏவி இருக்கிறார் அவைகளை எடுத்து நடக்கும் விஷயத்திலும், அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மை எதிலிருந்தெல்லாம் தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடக்கும்படி கூறியிருக்கிறார் அவைகள் அனைத்திலிருந்தும் முற்றாக தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடக்கும் விஷயத்திலும் முகமது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உயர்ந்த மேலான தீனுடைய வழிமுறைகளை, வாழ்க்கை அமைப்புகளை எமக்கு காட்டி தந்தார்களோ அவைகளை நாம் மிக கவனமாக பின்பற்றும் விஷயத்திலும் முதலில் எனக்கும் அடுத்து உங்களுக்கும் நான் வசியத்து செய்கிறேன், புத்தி கூறுகிறேன். மேலான அல்லாஹ் ஜல்ல நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனிதர்களாகிய எம்மை ஒரு உயர்ந்த மேலான கண்ணியமான சிறந்த ஒரு படைப்பாக படைத்திருக்கிறார். எங்களை விட ஒரு சிறந்த படைப்பை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் படைக்கவில்லை. அவ்வளவு உயர்ந்த ஒரு படைப்பாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களை படைத்திருக்கிறார். வலகத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறோம், சிறப்பித்திருக்கிறோம், மேலாக்கி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்களை நிரந்தரமான ஒரு படைப்பாக படைத்து வைத்திருக்கிறார். ஏனைய படைப்பினங்கள் அனைத்தும் அழிந்து போகக்கூடியவைகள், முடிந்து போகக்கூடியவைகள். வானம் அது ஒரு நாள் அழிந்து போய்விடும், சூரியன் ஒரு நாளைக்கு இல்லாமல் போய்விடும், இந்த கடல்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாகிவிடும், மலைகள் எல்லாம் தூள் தூளாகி அது பருத்தப்பட்ட புழுதி போலாகிவிடும். இப்படி ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய படைப்பினங்கள் இவைகள் இவைகள் எல்லாம் ஒரு நிரந்தரமான படைப்பு போல் எங்களுக்கு தெரிகிறது. நாம் கொஞ்ச காலம்தானே உலகத்திலே வாழ்வோம் போலதே தெரிகிறது. ஆனா பெரியார்களே, சகோதரர்களே, இவைகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஆனால் மனிதர்களாகிய நாம் அழிந்து போக மாட்டோம். நாம் நிரந்தரமானவர்கள். உலகத்தில் நாம் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு அதுக்கு பிறகு நாம் கபூரிலே கொஞ்ச காலம் இருப்போம், அதுக்கு பிறகு கியாமத்திலே கொஞ்ச காலம் இருப்போம், அதுக்கு பிறகு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களை நிரந்தரமான சொர்க்கவாதிகளாக ஆக்கி விடுவார். சொர்க்கம் என்கிறது அது நிரந்தரமான இடம். ஹாலிதீன ஃபீஹா, அது காலம் சொல்ல முடியாத அளவுக்குள்ள ஒரு இடம்தான் சொர்க்கம். அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படி ஒரு சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களை படைத்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உலகத்துல தந்திருக்கிறார். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் உலகத்துல வாழும் பொழுது உலகத்தில வாழ்க்கையும் எங்களோட பர்ஸகுடைய வாழ்க்கையும் கியாமத்துடைய வாழ்க்கையும் முடிவில்லாத அந்த சொர்க்கத்துடைய வாழ்க்கையும் அடைவதற்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன? நாம் ஒவ்வொருவரும் ஈமான்ல கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், சாலிஹான அமல்கள்ல கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களை படைச்ச நோக்கமே நாம் ஒவ்வொருவரும் ஈமான் அமல் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான்.
மனிதர்களையும் ஜின்களையும், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நாம் இபாதத்துக்கண்டேதான் படைத்திருக்கிறோம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களை இபாதத்துக்காகவே படைத்திருக்கிறார். இபாதத்துல ரெண்டு அம்சம்தான், ஈமானும் சாலிஹான அமலும். ஆக இது ரெண்டுலையும் நாம் எல்லோருமே கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த ரெண்டையும் நிறைவேற்றுவதற்காக வேண்டித்தான் எங்களுக்கு ஏனைய அனைத்து நிஅமத்துகளையும் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி இருக்கிறான். மனைவி மக்களாக இருந்தாலும், சொத்து சுகங்களாக இருந்தாலும், இவைகள் அனைத்தும் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இபாதத்தை நாம் சரியாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு உதவியாகத்தான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுக்கு மனைவி மக்களை தந்திருக்கிறான். அது நாம் தீன்ல முன்னேறுவதற்கு ஒரு உதவியாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதே போல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களுக்கு சொத்து சுகங்களை தந்திருக்கிறான். அந்த சொத்து சுகங்கள்ல பயன்படுத்தி நாம் எங்களுடைய ஈமான் அமல்ல ஒரு முன்னேற்றத்தை நாம் உண்டாகிக் கொள்ள வேண்டும். இந்த மனைவி மக்களோ சொத்து சுகங்களோ ஈமான் அமல்ல முன்னேறுவதற்கு தடையாக, இடைஞ்சலாக, குறுக்கீடாக நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது. நாம் அவைகளை உதவியாக அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அவைகளை நாம் இடைஞ்சலாக, தடையாக நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. யாருக்காவது மனைவி ஈமான் அமலின்படி நடப்பதற்கு தடை என்றிருந்தால், யாருக்காவது பிள்ளைகள் ஈமான் அமலின்படி நடப்பதற்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது என்று சொல்வதென்றிருந்தால், யாருக்காவது தொழிற்துறவுகள் சொத்து சுகங்கள் தீனின்படி நடப்பதற்கு எனக்கு ஒரு சிரமமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்வது என்றிருந்தால், அது எங்களுக்கு நஷ்டமே தவிர ஒரு காலமும் அது லாபமாக முடியாது. உலகத்திலும் அது எங்களுக்கு சிரமமாகிவிடும், கஷ்டமாகிவிடும், நஷ்டமாகிவிடும். பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்திலேயே கஷ்டம் நஷ்டம் சமாளிச்சு விடலாம். ஆனா நாம் நிரந்தரமான படைப்பு என்று சொல்லுகிறோம். எங்களை போல அல்லாஹ் ஏனைய படைப்பை அல்ல படைக்கவே இல்லை. அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு நீண்ட காலம் பர்சகுடைய கபருடைய காலம் இருக்கிறது. அதை எங்களால சமாளிக்க முடியாமல் போய்விடும். உலகத்திலே காலத்தை சமாளிச்சு கொள்ளலாம், ஆனால் அந்த கபருடைய காலம் சமாளிக்க முடியாத போய்விடும். அதுக்கு பின்னால் வரக்கூடிய கயாமத்துடைய காலம் சமாளிக்க முடியாமல் போய்விடும். அதுக்கு பின்னால் வரக்கூடிய முடிவும் எங்களுக்கு பெரிய நஷ்டமாக மாறிவிடும். அதனால பெரியார்களே, சகோதரர்களே, எப்பொழுதுமே எந்த நேரமுமே நம்முடைய ஈமானுக்கு அமலுக்கு உதவியாக அல்லாஹ் தந்திருக்கிற அனைத்து நிஅமத்துகளையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது தானாக அமைய மாட்டாது, நாம அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் நம்முடைய நோக்கம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நம்மளை படைச்ச நோக்கமே இபாதத்து தான். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, அதற்காகத்தான் இவ்வளவு நிஅமத்துகள் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. நிஅமத் என்கிறது கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. நான் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை எண்ணி பாருங்கள், நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள். உங்களால கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு நான் உங்களுக்கு நிஅமத்துகள் செய்திருக்கிறேன். ஒவ்வொன்றும் என்னுடைய நிஅமத்துகள் தான். உங்கள்கிட்ட என்ன இருக்கிறதோ அது அத்தனையும் நான் உங்களுக்கு தந்த நிஅமத்துகள் தான். உங்கள்கிட்ட ஒரு திறமை இருக்குதா, அது நான் தந்ததுதான். உங்கள்கிட்ட கொஞ்சம் அறிவு ஆற்றல் இருக்குதா, அது நான் தந்ததுதான். உங்களுக்கு நல்ல நல்ல சொத்து சுகங்கள் இருக்குதா, இது நான் தந்ததுதான். உங்களுக்கு நல்ல பிள்ளை செல்வம் இருக்கிறதா, அது நான் தந்ததுதான். உங்களுக்கு நல்ல உடல் சுகம் இருக்கிறதா, அது நான் தந்ததுதான். ஒமாபிக்கும் மின் நிஅமத்தின், ஏதோ ஒரு நிஅமத்து உங்கள்கிட்ட இருக்குது என்று இருந்தால் அது என்னிடத்திலிருந்து உங்களுக்கு தரப்பட்டவைகள் தான். இதே போல உலகம் பூரா இருக்கக்கூடிய முழு நிஅமத்தும் என்னுடையதுதான். சூரியனும் என்னுடையதுதான், அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சந்திரனும் என்னுடையதுதான், வானமும் என்னுடையதுதான், பூமியும் என்னுடையதுதான், கடல்களும் என்னுடையதுதான், அனைத்தும் என்னுடையதுதான். எதை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, எதை எடுத்துக்கொள்ளுங்களே, சூரியன் எடுத்துக்கொள்ளுங்க, சந்திரன் எடுத்துக்கொள்ளுங்க, நட்சத்திரங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, இந்த வானத்தை எடுத்துக்கொள்ளுங்க, இந்த பூமியை எடுத்துக்கொள்ளுங்க, இந்த மலைகளை எடுத்துக்கொள்ளுங்க, கடல்களை எடுத்துக்கொள்ளுங்க, மிருகங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, பறவைகள் எடுத்துக்கொள்ளுங்க, மரம் செடி கொடிகள் எடுத்துக்கொள்ளுங்க, இது எல்லாம் என்னிடத்திலிருந்து உங்களுக்கு தரப்பட்டவைகள் தான். யாருக்காவது ஒன்றை உண்டாக்க முடியாது. அல்லாஹ்வுடைய ஒரு வித்து இல்லாமல் ஒரு மரத்தை யாருக்கு உண்டாக்க முடியும்? ஒரு உயிருடைய ஒரு அணு இல்லாமல் யாருக்கு ஒரு உயிரை உண்டாக்க முடியும்? யாருக்கு உண்டாக்க முடியும்? ஆக பெரியார்களே, சகோதரர்களே, அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இவ்வளவு நிஅமத்துகளையும் ஏன் தந்திருக்கிறார் என்றிருந்தால் நம்மளை படைச்ச நோக்கத்துக்கு உதவியாகத்தான். படைச்ச நோக்கம் வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் நாம் படைத்திருக்கிறோம் எங்களுடைய இபாதத்துக்காக வேண்டித்தான். ஆக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுக்கு அனைத்து நிஅமத்துகளையும் வழங்கி இருக்கிறான். இந்த ஈமான் அமலை நாம சரியாக நிறைவேற்றியவர்களாக ஆகிவிட வேண்டும் என்பதற்காகத்தான்.
அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யாருக்காவது இந்த மனைவி மக்களோ சொத்து சுகங்களோ தீனுக்கு ஈமானுக்கு ஆமால்களுக்கு அது இடைஞ்சலாக இருக்குது என்று இருந்தால் அவங்க தீர்மானிச்சு கொள்ளட்டும், அவர்கள் தான் நஷ்டவாளிகள். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃபல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும், உங்களுக்கு தரப்பட்ட சொத்து சுகங்களோ, அவுலாதுக்கும் உங்களுக்கு தரப்பட்ட மனைவி மக்களோ என்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது. இது ரப்புடைய கட்டளை. லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். திக்ரில்லாஹ் அல்லாஹ்வுடைய திக்ருக்கு தடையாக இருக்கக்கூடாது. திக்ர் என்று சொல்றது இருக்குதே பெரியார்களே சகோதரர்களே, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அத்தனையும் திக்ர்கள் திக்ருடைய வகையை சேர்ந்ததுதான். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அத்தனையும் திக்ருடைய வகையை சேர்ந்ததுதான். அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய அத்தனையும் கஃபலத், அது எங்களுக்கு நஷ்டமானதுதான். அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய தொழில்துறவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய சொத்து சுகங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய அறிவு ஆற்றல் திறமைகளாக இருந்தாலும் சரி, அது அவ்வளவும் நஷ்டம்தான். ஆக திக்ருங்கிற வார்த்தை இருக்குது, நாம் இன்னைக்கு அது தஸ்பீஹாத்துகளுக்கு மட்டும் வைத்திருக்கிறோம். திக்ருன்னா தஸ்பீஹ் செய்வது, தஸ்பீஹும் திக்ருடைய வகையை சேர்ந்ததுதான், தொழுகையும் திக்ருடைய வகையை சேர்ந்ததுதான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். இதா நூதிய, நீங்க ஜும்மாவுக்காக அழைக்கப்பட்டார், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி, ஸலாத்துக்காக அழைக்கப்பட்டார். என்ன ஸலாத்? ஜும்மாவுடைய தொழுகைக்காக அழைக்கப்பட்டார். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், தொழுகையின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனா ஏன் தொழுகையும் திக்ருடைய வகையை சேர்ந்ததுதான். அதனால தொழுகை, ஜகாத்து, நோன்பு, திக்ரு, திலாவத் இவைகள் எல்லாம் திக்ருடைய வகையை சேர்ந்ததுதான். நாம் இந்த தீனுடைய விஷயங்களை எடுத்து ஞாபகப்படுத்துறோம். ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நபியே, மக்களுக்கு தீனை எடுத்து சொல்லுங்க. இங்க திக்ர் செய்யறீங்கன்னா தஸ்பீஹ் செய்யுங்க என்றல்ல, தஸ்பீஹ் செய்யுங்கிறதல்ல. ஃபதக்கிர், இந்த இடத்துல திக்ர், மக்களுக்கு தீனை எடுத்து சொல்லுங்க. ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன் தீனை எடுத்து சொல்றது ஈமான் உள்ள மக்களுக்கு அது பிரயோசனம் கொடுக்கும். இவர் என்ன பேசுறாரு, இவர் என்ன சொல்றாரு, நாம என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம், நாம என்ன செய்யணும். ஆக ஈமான் உள்ள மக்களுக்கு இந்த பேச்சு மனசுல படும். இவருடைய நோக்கம் என்ன? இவர் சொல்றாரு, நாம நிரந்தரமான படைப்பு, உலகத்தோட முடிஞ்சு போறவங்கள் அல்ல. நாம் உலகத்துல கொஞ்ச காலம், கபர்ல கொஞ்ச காலம், கிராமத்துல கொஞ்ச காலம், சொர்க்கத்துல நிரந்தரமானவர்கள். சொர்க்கத்துக்கு நிரந்தரமானவர்கள். மௌத்துங்கிறது அடங்கி போறதுக்குரிய பேர் அல்ல, அது இன்னொரு வாழ்க்கைக்குரிய பேர். பிறப்பண்ட பேர்ல உலகத்துக்கு வந்திருக்கிறோம், இறப்பண்ட பேர்ல கபருக்கு போவோம், பாஸ் என்ற பேர்ல கபர்ல இருந்து எழுப்பப்படுவோம். அங்க எங்களை விசாரணை செய்ய விசாரணை செய்யப்பட்டு முடிவு எங்களுக்கு சொர்க்கமாகும். ஆக மேலான பெரியார்களே, சகோதரர்களே, திக்ருங்கிறது வார்த்தைக்கு நாம பல கருத்துக்கள் சொல்லுகிறோம். ஒமன் அஅரல அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா. யார் உலகத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணித்து வாழ்வார்களோ, திக்ர புறக்கணித்து தஸ்பீஹாத்தை புறக்கணித்து வாழ்றது அல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை உலகத்தில் புறக்கணித்து வாழ்ந்தால் இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அல்லாஹ் திக்ருன்னு சொல்லுகிறார். ஒமன் அஅரல அன் திக்ரி, யார் எங்கட கட்டளைகளை புறக்கணித்து வாழ்வார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, உலகத்தில் ஒரு நெருக்கடியான வாழ்க்கை வாழ்வார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒமன் யாஷு அன் திக்ரிர் ரஹ்மான் நுகையிரு லஹு ஷைத்தானும் ஃபஹுவ லஹு கரீன். ஒமன் யாஷு அன் திக்ரிர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் யார் வாழ்ந்து கொண்டிருப்பார்களோ, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டுட்டு யார் வாழ்ந்து கொண்டிருப்பார்களோ, திக்ரை விட்டுட்டுண்டா தஸ்பீஹ் தஹ்மீதை விட்டுட்டு இல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை விட்டுட்டு யார் வாழ்வார்களோ, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவர்களுக்கு ஒரு ஷைத்தானை சாட்டி விடுவார். ஒமன் யாஷு அன் திக்ரி ரஹ்மான் நுகையிரு லஹு ஷைத்தான், ஒரு ஷைத்தானை நாங்க சாட்டிடுவோம். ஃபஇன்ன லஹு கரீன், அந்த ஷைத்தான் அவர்களோட இருந்து அவர்களை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பான். ஏன் ஷைத்தான் சாட்டப்பட்டிருக்கிறான்? அல்லாஹ்வுடைய கட்டளைகள் விடுபடுகிறது, நபியுடைய வாழ்க்கை முறை விடுபடுகிறது, ஈமான்ல புறப்பாடு செய்கிறோம், அமல்கள்ல புறப்பாடு செய்கிறோம். அதனால ஷைத்தான் சாட்டப்பட்டு அந்த ஈமான்ல முன்னேற விடாமல் தடுக்கிறார், அமல்கள்ல முன்னேற விடாமல் தடுக்கிறார். இந்த இடத்துல திக்ருங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளைகள். ஆக மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். உங்களுடைய சொத்து சுகங்களோ நிஅமத்து, ஒரு சொத்து கிடைக்கிற ஒரு நிஅமத்து, ஒரு குழந்தை கிடைக்கிற ஒரு நிஅமத்து, ஒரு மனைவி கிடைக்கிறதுங்கிறது ஒரு நிஅமத்து. யாருக்கு சொத்து சுகங்களோ மனைவி மக்களோ அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்குமோ, அவர்கள் தான் நஷ்டவாளிகள். உலகத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டம் என்ன? அல்லாஹ் உலகத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை சொல்றான், மஈஷத்துல் லங்கா, ஒரு நெருக்கடியான வாழ்க்கை வாழ்வீர்கள், எல்லாம் இருக்கும். ஈமான் இல்லாத நிலையில, அமல்கள் இல்லாத நிலையில ஒரு மனிதன் சொத்து சுகங்களோட வாழ்றான் என்று இருந்தால், மனைவி மக்களோட வாழ்றான் என்று இருந்தால், திறமைகள் ஆற்றலோட வாழ்கிறான் என்று இருந்தால், அவன் ஒரு நெருக்கடியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏதோ உண்டு. இதனை இதை டாக்டரால கண்டுபிடிக்க முடியாது, இதை திறமசாலிகளால கண்டுபிடிக்க முடியாது. இவருக்கு என்ன கஷ்டம்? இவர்கிட்ட எல்லாம் இருக்குது. இவருக்கு பணத்துக்கு பணம், பொருளுக்கு பொருள், குடும்பத்துக்கு குடும்பம் இருந்து ஏன் இவர் சிரமப்படுகிறாரு? ஒரு ஜாதி நிம்மதியற்ற நிலைமை, மனைவி இருந்தும் நிம்மதியற்ற நிலைமை, பிள்ளைகள் இருந்தும் நிம்மதியற்ற நிலைமை. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்லி காட்டுறார், அவர்கள் உலகத்துல நஷ்டவாளிகளாக இருப்பார்கள். உலகத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டம் என்ன? நிம்மதியற்ற வாழ்க்கை, மஈஷத்துல் லங்கா, எல்லாம் இருந்தும் ஒரு நிம்மதியற்ற தன்மை. இதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன? தான் ஈமான்ல முன்னேறதுதான், அமல்கள்ல முன்னேறதுதான். அல்லாஹ்வோட நம்பிக்கை அதிகப்படுத்தணும், ஆகிரத்துடைய நம்பிக்கை அதிகப்படுத்தணும், நபியுடைய வாழ்க்கைங்கிற வாழ்க்கையில் எடுத்து நடக்கணும். அல்லாஹ்வோட கடமைகளாகிய தொழுகைகள், ஏனைய இபாதத்துகளை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். இந்த நெருக்கடி நீங்கிவிடும். இந்த நெருக்கடி சந்தோஷமாக மாறும். மனைவி சந்தோஷமாக மாறுவார், பிள்ளைகள் சந்தோஷமாக மாறுவார்கள், தொழிற்துறவு சந்தோஷமாக இருக்கும். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறார், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்ஸா வஹுவ மூமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. எந்த ஆணாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த திறமையும் சொல்லப்பட இல்லை, எந்த ஆற்றலும் சொல்லப்பட இல்லை, எந்த சொத்து சுகமும் சொல்லப்பட இல்லை. எந்த ஆணாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, ஈமான் கொண்ட நிலையில சாலிஹான நல்ல அமல்கள் செய்வார்கள் என்றிருந்தால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கையாக்கி தருவோம். இந்த ஈமான அமல புறக்கணிச்சு உலகத்துல வாழ்வீர்கள் என்றிருந்தால் உலகத்திலே வாழ்க்கையை நாங்கள் நெருக்கடியான வாழ்க்கையாக்கி விடுவோம். இரண்டும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஹயாத்தம் தய்யிபா, மனமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, ராகத்தான வாழ்க்கை. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்திலே வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். கபருடைய வாழ்க்கை சொர்க்கத்திலே பூங்காவாக மாறும். நாளை கயாமத்திலே நாளை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சந்தோஷமாக்கி வைப்பான். எங்கட முடிவை அல்லாஹ் சொர்க்கமாக்கி வைப்பான். தீனுள்ள குறைபாடு உள்ளவர்களாக யார் போய் சேருவார்களோ நாளை கயாமத்திலே நாளுடைய வாழ்க்கை கஷ்டமாகிவிடும்.
நம்ம சொன்ன உலகத்துடைய வாழ்க்கையை சமாளிக்கலாம். பிரியாணி தான் சாப்பிட கிடைக்க இல்லை, தேங்காய் பூ சோறும் சாப்பிட்டு ஏதோ சமாளிச்சு கொள்ளலாம். எங்களுக்கு படிக்கிற படுக்கிறதுக்கு கட்டிலும் பெட்டும் கிடைக்க இல்லை, தரையில படுத்து சமாளிச்சிடலாம். எங்களுக்கு உடுக்கிறதுக்கு பெரிய டெட்டோன் கொட்டன் கிடைக்க இல்லை, சாதாரணமான ஒரு துணியை எடுத்து உடுத்தி சமாளிச்சு கொள்ளலாம். பெரியார்களை, உலகத்திலே வாழ்க்கையை சமாளிக்கலாம். ஆனா சக்கராத்து அப்படி சமாளிக்கக்கூடிய ஒன்றல்ல, கபூர் அப்படி சமாளிக்கக்கூடிய ஒன்றல்ல, கியாமம் அப்படி சமாளிக்கக்கூடிய ஒன்றல்ல. ஒருத்தர் ஈமானுக்கு அமலுக்கு பதிலாக இந்த முழு துனியாவையும் பெற்றிருக்கிறாரு. ஈமான அமலை அடைஞ்சு கொள்வதற்கு பதிலாக எந்த நோக்கத்துக்காக அல்லாஹ் நம்ம படைச்சானோ அந்த நோக்கத்துல கவனம் இல்லாமல் எந்த அளவுக்கு அவர் வேற விஷயத்துல கவனம் இருந்திருக்கிறாரு. எந்த விஷயத்துல கவனம்? அவர் முழு துனியாவையும் அடையிற விஷயத்துல கவனம் இருந்திருக்கிறார். லவ் அன்னலஹும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லவ் அன்னலஹும் மா ஃபில் அர்லி ஜமீஆ வ மிஸ்லஹு மஅஹு லியஃப்தது மின் அஸாபி யௌமில் கியாமா மா துக்பில மின்ஹும் ஃபலஹும் அஸாபுன் அலீம். ஒரு மனிதர் ஈமான் அமல்ல முன்னேறுவதற்கு பதிலாக துனியாவில முன்னேறி முழு துனியாவும் அவருக்கு சொந்தம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னொரு துனியா இருக்கும் என்று இருந்தால் அதையும் பெற்றுக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர் சொந்தக்காரர் ஆயிட்டார். நாளை கியாமத்துடைய நாளையில இந்த ஈமான் அமலை உண்டாக்கி கொள்ளாததினால ஏற்படக்கூடிய அந்த வேதனையிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக மனிதன் நல்ல இடத்துல கெஞ்சுவான், யா அல்லாஹ் இந்த ரெண்டு துனியாவையும் தாரு, இந்த கியாமத்தின் நாளுடைய வேதனையிலிருந்து பாதுகாக்குது. அல்லாஹ் சொல்றான், மா துக்குப்பில மின்ஹும், நாங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். பலகும் அதாபுன் அலீம், ஏற்றுக்கொள்ளாது மட்டுமில்லை, இதெல்லாம் வேதனை, இதுக்கு பின்னால இதை விட பன்மடங்கு வேதனைகள் இருக்கிறது. அல்லாஹ் துனியாவை சொல்லி காட்டுறான், இன்னொருத்துல சொல்லி காட்டுறான், பல யுக்பல மின் அஹதிஹிம் மில்உல் அர்லி ஸஹபன். ஒரு மனிதன் எவ்வளவு ஈமான் அவளை விட்டுட்டு எந்த அளவுக்கு சம்பாதிச்சுட்டான், இந்த துனியா பூரா தங்கம், இந்த துனியா பூராக தங்கம். ஒரு பிஸ்கெட் தங்கம் வாங்க நாங்க படுற பாடு எவ்வளவு பாடுபடுறோம் ஒரு பிஸ்கெட் தங்கத்தை வாங்கி வச்சு கொள்றதுக்காக. பெரியார்களே, சகோதரர்களே, ரப்பு குர்ஆன்ல சொல்லி காட்டுறார், இந்த துனியா முழுக்க தங்கம். மின் அஹதிஹிம் மில்உல் அர்லி ஸஹபன் வல யுஃப்ததா பிஹி உலாயிக லஹும் அஸாபுன் அலீம். மனிதன் கெஞ்சுவான், யா அல்லாஹ் இந்த முழு உலகத்துடைய தங்கத்தையும் தாரே, இந்த கியாமத் நாட்டு வேதனையிலிருந்து என்ன பாதுகாத்துடு. அல்லாஹ் சொல்ல, நாங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். முழு துனியாவும் தங்கமாக ஆகிற அளவுக்கு நாம சம்பாதிச்சு அந்த சம்பாத்தியத்தை கொண்டு போய் அல்லாஹ்க்கு முன்னால வச்சாலும் கூட அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யௌம யௌமுல் யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் பியௌமில் கியாமா. ஒருத்தன் மனைவி மக்களுக்காக துனியா சம்பாதிக்கிறான், சொத்த உற்றார் உறவினர்களுக்காக துனியாவை சம்பாதிக்கிறான். நாளை அதனால ஈமான் அமல்ல புறப்பாடு செய்கிறான். நாளை கியாமத்துடைய நாளையில ஈமான்ல அமல்ல புறப்பாடு செஞ்சு தாயை வளர்த்திருக்கிறான், பிள்ளைகளை வளர்த்திருக்கிறான், உறவினர்களை வளர்த்திருக்கிறான். ஆனால் நாளை கியாமத்துடைய நாள்ல ஏற்படக்கூடிய கஷ்டத்துக்காக தாயை நரகத்துக்கு கொடுத்துட்டு தான் நரகத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால் அதுக்கும் மனிதன் தயாராகிடுவார். பிள்ளைகளை எல்லாம் கொடுத்தா எனக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று இருந்தால் பிள்ளைகளையும் கொடுக்க தயாராகிடுவார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஒமாம் ஃபில் அர்லி ஜமீஆ, துனியாவில் இருக்கக்கூடிய முழு மக்களையும் கொடுத்துட்டு கொடுத்தா எனக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று இருந்தால் அதற்கும் தயாராகிடுவார். ஆனால் அது நடக்காது. ஆக பெரியார்களே, சகோதரர்களே, நாளை கயாமத்துடைய நாளுங்கிறது ஒருத்தர் ஒருத்தரோட பேசிக் கொள்றதுக்கோ ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்துக் கொள்ளக்கூடிய நாள் அல்ல. ஒருத்தர் ஒருத்தரை கண்டு விரண்டோடக்கூடிய நாள். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி. ஒவ்வொருவரும் தன்னை தன்னை கண்டு விரண்டோடுவார்களே தவிர இது கணவன் ஆச்சுது, இது மனைவி ஆச்சுது, இது புள்ளை ஆச்சுது, இது தாய் ஆச்சுது, இதை என்ன பெற்று வளர்த்தவங்கள் ஆச்சுது, யாரும் யாரையும் கவனிக்க மாட்டார்கள். ஆக பெரியார்களே, உலகத்துல நாம எங்களை கவனிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயம் என்ன? நாமும் ஈமான்ல முன்னேறணும், நாமும் அமல்ல முன்னேறணும். இது ரப்புடைய ஏற்பாட்டுல உள்ளது, ரப்பு தந்திருக்கிற நிஅமத்து, அதுல அல்லாஹ் பரக்கத் செய்யறேன்னு சொல்றான். நம்மட பிள்ளைகளையும் முன்னேற்றணும், நம்மட குடும்பத்தையும் முன்னேற்றணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்துஹும். தானும் ஈமான் உள்ளவராக ஆகி தந்த மனைவி, மக்கள், தாய் தகப்பர்கள், உற்றார் உறவினர்களையும் ஈமான் உள்ளவர்களாக ஆக்கினார். நாளை கயாமத்துடைய நாளில் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த ஈமான் உள்ள மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து அல்லாஹ் சொர்க்கத்துக்குரியவர்களாக்கி விடுவார். ஆனால் ஒவ்வொருடைய ஈமானுடைய அளவும் வித்தியாசம். கணவனுடைய ஈமான் நூத்துக்கு நூறு இருக்கலாம், மனைவியுடைய ஈமான் எண்பதா இருக்கலாம், பிள்ளைகளுடைய ஈமான் அறுபதா இருக்கலாம், தாய் தகப்பருடைய ஈமான் நாற்பது ஐம்பதா இருக்கலாம். இருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் முழு பேருடைய ஈமானையும் நூறாக ஆக்கி அல்லாஹ் சொர்க்கத்துல ஒன்றாக இணைத்து வைப்பார். அல்லாஹ் சொர்க்கத்துல ஒன்றாக இணைத்து வைப்பார். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டு, வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும், அவருடைய சந்ததியையும் அவர் ஈமான் உள்ள அமல் உள்ளவராக ஆக்கினால், அல்ஹக்னா பிஹி துர்ரியத்தஹும், அவருடைய சந்ததியையும் நாம் அவரோட சேர்த்து சொர்க்கத்தில் அனுப்பி வைப்போம். உலகத்துக்கு மாற்றமானது. உலகம் கணவன் அவருக்கு ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடைச்சிருக்குது, மனைவிக்கு தேர்ட் கிளாஸ் கிடைச்சிருக்குன்னு சொன்னா மனைவி போய் என்னுடைய கணவன் தான் என்று ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்கார முடியாது. ஆனா கணவன் வந்து தேர்ட் கிளாஸ்ல உட்காரலாம். ஆகரம் அப்படி அல்ல.
சொல்றான்னா, கணவனுக்கு அல்லது மனைவிக்கு அல்லது பிள்ளைக்கு அவ ஈமான்ல உயர்ந்தவரா இருந்து அவங்களுக்கு உயர்ந்த சொர்க்கம் கிடைக்கும் என்று இருந்தால் அதுக்கு கீழே உள்ள எல்லாரையும் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அந்த சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கி விடுவார். எவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய அருள், எவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய நிஅமத்து. ஆக மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாமும் ஈமான்ல கவனமா இருக்கணும். நம்மளோட குடும்ப விஷயத்திலேயும் ஈமான்ல கவனமா இருக்கணும். உம்மத்துடைய விஷயத்திலேயும் நாம் ஈமான்ல கவனமா இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவருக்கும் ஈமானுடைய பாக்கியத்தை தந்தருள்வாராக. ஈமான்ல மௌத் வரைக்கும் இஸ்திகாமத்தா இருக்க தௌஃபீக் செய்வானாக. நல்ல அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களோட மனைவி மக்களையும் தீனுள்ளவராக்கி வையா அல்லாஹ். தாய் தகப்பர்களையும் தீனுள்ளவராக்கி வையா அல்லாஹ். உற்றார் உறவினர்களையும் தீனுள்ளவராக்கி வையா அல்லாஹ். யா அல்லாஹ், பூரா முஸ்லிம்களையும் தீன்ல உறுதியாக்கி வையா அல்லாஹ். ஏனைய உம்மத்துகளுக்கு அல்லாஹ் தீனை கொடுக்க நீ தௌஃபீக் செய்யா அல்லாஹ். எங்களோட உலக வாழ்க்கையை சந்தோஷமாக்கி தாயா அல்லாஹ். ஆகிரத்துடைய வாழ்க்கையை சொர்க்கமாக்கி தாயா அல்லாஹ். ஆகிரத்து அவனா.